ரிஷி, சமீபத்துல பார்த்தேன்னா கௌரி கிசான் அப்படின்ற ஒரு நடிகை அவங்களோட மூவியோட ஒரு பிரஸ் மீட்ல ஒரு கார்த்திக் அப்படின்ற தன்னை ஒரு நிருபரா வந்து பத்திரிகையாளரா வந்து கிளைம் பண்ற ஒருத்தர், பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபர், அவர் என்ன பண்றாருன்னா அந்த டைரக்டர் கிட்டையும் நடிகர்கிட்டையும் அவங்களோட உடல் எடையை பத்தி ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அண்ட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே அதை சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த நடிகையை வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுறாங்க. அண்ட் சடனா அவங்க வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து பயங்கரமான ஒரு சர்ச்சை ஆகுது. அண்ட் இந்த சர்ச்சை எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா நடிகர் சங்கம் வரைக்கும் போயிடுச்சு. இன்னொரு சைட்ல நியூஸ் மீடியாவும் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரியான பாடி ஷேமிங் மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா தவிர்க்கப்பட வேண்டிய ஒண்ணு. அண்ட் கார்த்திக் மாதிரியான நபர்கள் வந்து கண்டிப்பா இதை வந்து அப்பாலஜைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்ப்பலைகள் வர தொடங்கி, அதுக்கப்புறம் இப்போ சமீபமா ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா அந்த பர்டிகுலர் யூடியூபர் பார்த்தோன்னா அவர் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பாடி ஷேமிங்கை பொறுத்த வரைக்கும் நீ பார்த்த அப்படின்னா மற்ற சுச்சுவேஷன் விட்டுரு, இப்போ லைக் நம்ம ஸ்கூல்லையும் பார்த்துருப்போம், நம்ம கூட இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸே வந்து ஒரு சில டைம்ல நம்மளே பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காமனா பார்க்கப்படுற விஷயம். பட் நீ சினிமா இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் பாடி ஷேமிங் அப்படின்றது ஒரு ஹீரோ ஹீரோயின் வச்சு பார்க்கும்போது இந்த ஹீரோயின்ஸ் அப்படின்றவங்க அதிகமா இந்த பிரச்சனையில வந்து உள்ளாக்கப்படுறாங்க. ஸோ நிறைய இடத்துல பார்த்துருப்பேன், நிறைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும் இல்ல சோசியல் மீடியாவாகட்டும், சடனா அவங்களுக்கு ஒரு பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களோட உருவப்படத்தை போட்டு கேலி பண்றது, அவங்க உடல் எடை கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கும் வந்து கேலி பண்றது, இதெல்லாம் வந்து ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கண்டிப்பா அது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா தான் நான் பார்ப்பேன்.
எஸ், லுக், இந்த இன்சிடென்ட், அந்த வீடியோ நீ பார்த்துருப்ப பாலா. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் கொஸ்டினை தான் அந்த இஷ்யூ ஆரம்பிக்குது. இதுல கௌரி கிசான் வந்து இந்த விஷயம் எனக்கு பிடிக்கல, இதை பத்தி பேசாதீங்கிறத சொன்னது உடனே ஜேர்னலிஸ்ட் வந்து அதை பத்தி பேசியிருக்க கூடாது. ஒரு விஷயம் வந்து ஒரு நபருக்கு இப்போ ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ எனக்கு ஒரு லைக் இருக்கும், எனக்கு ஒரு டிஸ்லைக் இருக்கும், எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், எனக்கு ஒரு விஷயம் பிடிக்காது. அது நார்மலான ஹியூமன் பிஹேவியர். கௌரி கிசானுக்கு வந்து அந்த உடல் எடையை பத்தி கொஸ்டின் கேட்டது, அவங்க அந்த ஜேர்னலிஸ்ட் அந்த கொஸ்டின் கேட்டது கௌரி கிசானுக்கு பிடிக்கல என்கிறது உடனே அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து அந்த கொஸ்டினை தவிர்த்திருக்கணும். பட் என்ன ஆகுது பார்த்தேன்னா அந்த அந்த இடத்துல வந்து அந்த அந்த இஷ்யூ ரொம்ப பெருசாக்கப்பட்டு மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுனால தான் அந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரல் ஆகுது. அதுக்கு பிறகு கௌரி கிசானுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் வராங்க. ஸோ ஜேர்னலிஸ்ட் வந்து கண்டிப்பா ஓகே இந்த விஷயம் எனக்கு பிடிக்கலையா, அதை அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல ஜேர்னலிஸ்ட் இருந்திருக்காரு. பட் அதை அவர் அவாய்ட் பண்ணல. அவாய்ட் பண்ணாம திருப்பி திருப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அதனாலதான் இது வந்து எண்ட் ஸ்டேஜ்ல அந்த கார்த்திக் வந்து சாரி கேட்கறது அளவுக்கு அந்த இஷ்யூ போயிருக்கு. ஸோ ஜேர்னலிசம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து ஜேர்னலிஸ்ட் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயத்துல பர்சனல் இஷ்யூஸ், அதாவது ஒரு ஆக்ட்ரஸா இருக்கட்டும், ஒரு ஆக்டரா இருக்கட்டும், பர்சனல் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்கறதுலேயே வந்து இப்போ அதுலதான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா? நீ நிறைய வீடியோஸ் பார்த்திருப்ப, எல்லா ஆக்ட்ரஸ் கிட்டையும் ஆக்டர்ஸ் கிட்டையும் அவங்களோட பர்சனல் லைஃப் எப்படி இருக்கு, ரொம்ப பர்சனல் உள்ளாடி போறாங்க. ஸோ ரொம்ப பர்சனலா உள்ளாடி போகும்போது அதுல நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த பிரச்சனைகள்ல ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த பாடி ஷேமிங். பாடி ஷேமிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ. சில பேருக்கு வந்து அந்த கொஸ்டினை ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க, சில பேரால அந்த இஷ்யூவை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியாது. கௌரி கிருஷ்ணால அந்த கொஸ்டினை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியல. அது தெரிஞ்சுக்கிட்டு ஜேர்னலிஸ்ட் வந்து அந்த வாக்குவாதத்தை தவிர்த்திருக்கலாம். பட் இந்த இஷ்யூ பெருசாயிடுச்சு.
கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி இப்போ அவங்களோட அந்த மூவியை பார்த்துட்டு அவங்களோட நடிப்பை பத்தி கிரிட்டிசிசம் பண்றது வேற.
Yes
but அந்த இடத்துல போயிட்டு அவங்களோட தனிப்பட்ட ஒரு ஒரு அவங்களோட ஸ்பேஸை வந்து அதை ஆக்குபை பண்ணி அதை கொஸ்டின் பண்ற மாதிரி தான் இருக்கு அந்த கேள்வி. எப்படின்னா
yes yes
இப்ப ஒண்ணும் இல்லை, சும்மா இப்ப நம்மளே வந்து ஒருத்தன் வந்து என்னடா ரெண்டு பேரும் சோடா புட்டி கண்ணாடி போட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காருங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை நம்ம சென்சிட்டிவா எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அதை ஹர்ட் பண்ணதான் செய்யும். இதே வந்து ஏதோ 10ஓட 11 எவனோ பேசிட்டு போறான் அப்படின்னு நம்ம அதை காதுல வாங்காம விட்டோம் அப்படின்னா அது அதோட விதம் வேற.
yes
ஓகேவா?
yeah
so அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இது.
லுக், அது கரெக்ட் தான் பாலா, நீ சொன்னது கரெக்ட். சிலவங்களுக்கு அது பிடிக்கும், சிலவங்களுக்கு அது பிடிக்காது பாலா. அது எடுத்துக்கிற விதத்தை பொறுத்த இருக்கு. இப்ப கௌரி கிசானை பொறுத்த வரைக்கும் அந்த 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 கொஸ்டினை வந்து அவங்க சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க, ரொம்ப சென்சிட்டிவ் எடுத்துக்கிட்டாங்க. Because எதனால பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். என்னோட பர்சனல் ஸ்பேஸை யாரும் டச் பண்ணக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஸோ மேபி நெக்ஸ்ட் கொஸ்டின் இந்த மாதிரி கண்டிப்பா கௌரி கிசானை கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட ஸ்டாண்ட் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பர்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன் வந்து பப்ளிக்ல வந்து ரொம்ப கிரிட்டிசிசம் பண்றாங்கன்னா அந்த பர்சன் வந்து அவங்களோட ஸ்டாண்டை கண்டிப்பா ஓப்பனா சொல்லணும். அந்த ஸ்டாண்டை ஓப்பனா சொல்லும் போது தான் நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க. ஸோ இதை கௌரி கிருஷ்ணாவை நான் ஏன் பாராட்டுறேன்னா அவங்களோட ஸ்டாண்ட் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்க கடைசியில ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, அந்த ஜேர்னலிஸ்ட் நம்ம பப்ளிக்ல வந்து ரொம்ப ஹராஸ் பண்ணக்கூடாது. எஸ், அவங்க ஒரு கொஸ்டின் தப்பா கேட்டிருக்காங்க, நானும் அதுக்கு என்னோட ரிப்ளை சொல்லிட்டேன், செலிபிரிட்டிஸ் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஃபைன் தான். பட் அந்த அந்த ஜேர்னலிஸ்ட்ங்கிற நபரை வந்து ரொம்ப ஹராஸ் பண்ணக்கூடாதுங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு மனிதநேயம்ங்கிற ஒரு விஷயம் வெளிப்படுது. பட் இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். பர்சனல் விஷயத்துல உள்ளாடி நுழையும் போது அதோட எண்டு பாயிண்ட் வந்து ஜேர்னலிஸ்டும் தெரிஞ்சுக்கணும். அண்ட் அதே மாதிரி சோசியல் மீடியால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட்ரஸை கூப்பிட்டுட்டு என்னெல்லாம் கொஸ்டின் கேட்கறாங்கன்னு தெரியும் இல்லையா? நீ பைல்வான் எக்ஸாம்பிள் பார்த்துட்டு பைல்வான் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாடி நுழையக்கூடிய ஒரு நபர், அவருக்கு எண்டு பாயிண்டே கிடையாது. ஸோ அந்த கான்சிக்வன்சஸ் வந்து பைல்வான் தான் ஃபேஸ் பண்ணணும். ஸோ ஒரு பிரைவேட் ஸ்பேஸுக்குள்ளாடி நுழையும் போது ஒரு பாடி விஷயமா இருக்கட்டும், ஒரு பிசிக்கல் அபியூஸா இருக்கட்டும், ஒரு பிசிக்கல் ஹராஸ்மெண்டா இருக்கட்டும், ஆன்லைன்ல அது பண்ணும்போது டிஃப்ரெண்ட் கான்சிக்வன்சஸ் வரும் இல்லையா?
கண்டிப்பா. ஆனா இந்த இன்னொரு விஷயம் பார்த்தேன்னா, இது ஒரு சைடு, இது ஒன் ஆஃப் the aspects, ஓகேவா? இன்னும் ஒரு சைட்ல பார்த்தோம் அப்படின்னா, நடிகைகள் பொறுத்த வரைக்கும், ஆக்ட்ரஸை பொறுத்த வரைக்கும், கண்டிப்பா நம்ம வந்து 10 படத்துக்கு நீ 8 படத்துல பார்த்தீங்கன்னா நடிகைகளை வந்து ஆக்ட்ரஸை காண்பிக்கிற ஒரு விதம் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, பிக்சரைசேஷன், அவங்க ஸ்கிரீன் அப்பியரன்ஸ், ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல பார்த்தீங்கன்னா சில டைம்ல பார்த்தீங்கன்னா நமக்கே இப்போ ஒரு ஃபேமிலியா உட்கார்ந்து நம்மளால வந்து பார்க்க முடியாத அளவுக்கு சில காட்சிகள் இருக்கும்.
எஸ்,
ஸோ ரொம்ப அது ஒரு பாடலாகட்டும் இல்ல ஒரு சீன் ஆகட்டும், ரொம்ப வந்து ஒரு இன்டிமசி அண்ட் ஓவர் வந்து எக்ஸ்போசர், இந்த மாதிரி விஷயங்கள்
வல்கர் வல்கர் வல்கர்.
அவங்க பண்ணும்போது அது கண்டிப்பா அது வந்து ஒரு கிரிட்டிசிசம் உள்ளாக்கப்படும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. அது யாருமே வந்து இல்ல அப்படின்னு சொல்லவே முடியாது. ஓகே, ஸோ அவங்க அந்த அளவுக்கு வந்து, ஆனா இது யாருமே நியாயப்படுத்தவும் முடியாது. அவங்க அவங்களோட தோற்றத்தை காண்பிக்கும் போது இந்த மாதிரியான பப்ளிக் மத்தியில இருந்து பலதரப்பட்ட ரியாக்ஷன்ஸ் வரத்தான் செய்யும். பட் அது பப்ளிக் அப்படின்ற விஷயத்துல நம்ம அது பெருசா அவங்களுக்கு அது ரீச் ஆகுறது இல்லை, அண்ட் அவங்களோட பர்சனலா ஹர்ட் ஆகுறது இல்லை.
எஸ்
ஆனா அப்படி இருந்துமே சில டைம்ல பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால அவங்களோட தனிப்பட்ட ப்ரொஃபைல்ல போயிட்டு அங்கேயுமே கமெண்ட்ல வந்து தப்பான கமெண்ட்டை வந்து பதிவு பண்ற பப்ளிக் இப்போ இருக்கதான் செய்யறாங்க. ஓகே, பட் அவங்க அதை ஒரு சில விஷயத்த வந்து நான் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லல, பட் சில விஷயங்களை வந்து அவங்களோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் அங்க வந்து பப்ளிக் மத்தியில இந்த மாதிரியான தவறான கருத்துக்களை வந்து
எஸ் எஸ்
வர வைக்குது அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட் பாலா. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, அனுஷ்கா உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல? அனுஷ்கா ஆக்ட்ரஸ், அனுஷ்கா ஆக்ட்ரஸ் வந்து ஒரு படத்துக்காகவே அவங்க வந்து பாடி வெயிட் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. நீ பார்த்துருப்ப, ரொம்ப மேபி 100 அண்ட் எபோ அவங்க வெயிட் இருந்தாங்க. ஸோ அந்த வெயிட் அவங்க இன்க்ரீஸ் பண்ணும்போது எல்லா சோஷியல் மீடியால வந்து பார்த்தோன்னா அவங்க வெயிட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இந்த படத்துக்காகவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் வந்து எல்லா சோஷியல் மீடியாலையும் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் போட்டிருந்தாங்க அந்த இஷ்யூ. ஸோ அந்த படத்துக்காக தான் அவங்களோட கேரக்டர் வந்து அவங்களுடைய பிசிக்கல் பாடியை வந்து அவங்க வெயிட் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு ஒரு அந்த படத்தோடைய விஷயங்கள் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட பாடி வெயிட்டை டிக்ரீஸ் பண்ணிட்டாங்க. நீ சொன்னது மாதிரி சினிமா ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு படம் நடிக்கிறாங்க, அந்த படத்தை வந்து சினிமாலேயோ டிவிலையோ அண்ட் எல்லா விதமான ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையும் டெலிகாஸ்ட் ஆகுது. டெலிகாஸ்ட் ஆகும்போது மக்கள் அதை பார்க்குறாங்க இல்லையா? மக்கள் அதை பார்த்து மக்கள் ரிவ்யூ பண்றதையும் அந்த மக்கள் பார்த்து மக்கள் பைசா கொடுக்கக்கூடியதையும் வந்து வாங்கிட்டு நடிக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த ஆக்ட்ரஸஸ் அண்ட் ஆக்டர்ஸ். ஸோ மக்களுடைய விஷயத்துல தான், ஸோ மக்களுடைய ஒப்பீனியன் அண்ட் மக்களுடைய ரிவ்யூவில் தான் they are so depend. அவங்க அதில் தான் டிபெண்டா இருக்காங்க இல்லையா? ஸோ ஸோ இந்த மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸ்ல வந்து மக்கள் டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் வைக்க தான் செய்வாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். ஆக்ட்ரஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்ட்ரஸஸ் வந்து இதுல கடந்து போயிட்டே இருக்காங்க. பட் சில ஆக்ட்ரஸால கடந்து போக முடியாது, அதை சென்சிட்டிவ் எடுப்பாங்க. பட் சென்சிட்டிவா எடுக்கக்கூடிய ஆக்ட்ரஸ் வந்து அவங்களோட ஸ்டாண்டை சொல்லிடுவாங்க. ஸோ அதுல வந்து இந்த கௌரி கிசானோட ஸ்டாண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி கேரளா மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து அவங்களோட ஸ்டாண்டை வந்து டேரக்டா எடுத்துருவாங்க. ஸோ அவங்களோட ஸ்டாண்ட் எடுக்கும் போது அவங்களோட ஸ்பேஸ் என்னது, அவங்க வந்து எந்த மாதிரி பேசுவாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசும்போது கொஞ்சம் ஈஸியாகும். பட் நிறைய ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி ஓகே இதெல்லாம் நார்மலான விஷயம் தான், அவங்க அவங்க பாட்டு ஒப்பீனியன் பேசிட்டு தான் இருப்பாங்கிறத வந்து கடந்து போகக்கூடிய ஆக்ட்ரஸும் இருப்பாங்க. பட் ஹவர் மேபி இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஒப்பீனியனை வந்து நம்ம தாண்டி போகிறது ரொம்ப கஷ்டம். பப்ளிக் ஒப்பீனியன் எப்பவுமே வந்துட்டே தான் இருக்கு, அது வந்து கடல் மாதிரி வந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பா. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம சமீபத்துல பார்த்திருப்போம், கூல் சுரேஷ் அப்படின்ற ஒரு துணை நடிகர்.
யா,
அவர் யூஸ்வலி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சேஷ்டைகள் வந்து பயங்கரமா பண்ணுவாரு. எப்படின்னா கம்பேரிங் பண்ற பொண்ணுங்களை வந்து தேவையில்லாம வந்து சீண்டி பாக்குறது, இவருக்கு கழுத்துல போட்டிருக்க மாலையை தூக்கி அவங்க கழுத்துல போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அது யாராலையுமே அதெல்லாம் அக்செப்ட் பண்ணவே முடியாது.
எஸ்
அதுவும் ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல, அதுவும் வந்து அவர் வந்து ஒரு கோ ஆக்டர்.
எஸ் எஸ்.
ஸோ அவருக்கு எப்படி பிஹேவ் பண்ணணும் ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட, அவர் ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் இன்னொரு ஆர்டிஸ்ட் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மினிமம் காமன் சென்ஸ் வேணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கா இருந்துட்டு இப்ப நம்ம பேசும்போது அது எந்த அளவுக்கு அவங்களை போய் சென்ற ரீச் ஆகும் அப்படின்றதுலாம் நமக்கு தெரியாது. ஆனா ஒரு க்ளோஸ் மீட்டிங் இல்ல ஒரு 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 ஓப்பன் ஒரு ஃபங்க்ஷன்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஜேர்னலிஸ்டும் சரி யூடியூபரும் சரி மினிமம் ஒரு ஒரு சென்சிட்டிவோட பேசணும் அப்படின்றதான் பப்ளிக்கா நம்ம.
ஆனா சில ப்ரெஸ் மீட்டிங், சில ஆடியோ லான்ச், சில லான்ச்சஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ரவர்சல் ஏற்படும்ங்கிறதுக்காகவே இந்த மாதிரி நபர்களை கூப்பிடுறாங்க. பைல்வான் அப்படின்னு சொல்ல மாதிரி கூல் சுரேஷ். ஸோ சில ஆட்களை வந்து கான்ட்ரவர்சல் வந்தாதான் நம்ம சோசியல் மீடியாவில் நம்மளோட படத்தை பத்தி தெரியும், நிறைய பேர் பேசுவாங்கங்கிறதுக்காகவே அவங்கள கூப்பிட்டு டிஃப்ரெண்டான விஷயத்த வந்து எடுத்து வச்சு அவங்கள கான்ட்ரவர்சல் ஆக்குறதுக்காகவே நிறைய ஆடியோ லான்ச் நடத்திட்டு வர்றாங்க. அது ஒரு விஷயம். ஓகே, இதுல எல்லாரும் ரெஸ்பான்சிபிள் தான். அந்த ஆடியோ லான்ச் பண்ணி இந்த நபர்களை கூப்பிடுறவங்களும் ரெஸ்பான்சிபிள் தான். லுக், இந்த பாடி ஷேவிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சினிமாட்டிக் ஃபீல்டில் பேசணும். இது வந்து பர்சனல் லைஃப்ல நமக்கு எவ்வளவு சென்சிட்டிவா இருக்கும், அது நம்மளோட மென்டல் வெல்பீயிங் எப்படி அஃபெக்ட் பண்ணும்?
கண்டிப்பாடா. இப்போ இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் அப்படின்ட்டு வருவாங்க. அந்த வெயிட் லாஸ் அப்படின்றத அவங்க வந்து அவங்க எவ்வளவு வேணாலும் அதுக்கு வந்து ஆஃபர் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. எனக்கு வந்து அட்லீஸ்ட் எனக்கு கொஞ்சமாச்சும் எனக்கு வந்து நான் பழைய என்னோட உடம்பு ஷேப் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா 10 பேர் வராங்கன்னா அதுல 8 பேர் லேடிஸா தான் இருப்பாங்க. அந்த அந்த 8 பேருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல அவங்க உடன்பிறப்புகளாகட்டும், இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், யாரோ ஒருத்தங்க, இல்ல கோ ஒர்க்கர் ஆகட்டும், கலீக் ஆகட்டும், யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு விதத்துல வந்து என்ன நீ திடுதிப்புன்னு இப்படி வளர்ந்துட்ட, இவ்வளோ வெயிட் போட்ட, உன்னோட ஷேப்பே போயிருச்சு, இப்ப பாக்குறதுக்கு நல்லா இல்ல. ஏதோ ஒரு விதத்துல வந்து அவங்கள வந்து அவங்க மனசு புண்படும்படியான ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க வந்து பேசுறாங்க. அது வந்து அவங்களோட ஆழ் மனசுல வந்து ஒரு பெரிய ஒரு காயமா இருக்கு.
Yes.
ஸோ அதுக்காகவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு வெயிட்டை குறைக்கணும், எனக்கு வந்து என்னோட பழைய வெயிட்டை கெயின் பண்ணணும். ஏன்னா லேடிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சாதாரணமா சொல்லிட முடியாது. மென் அண்ட் விமனை கம்பேர் பண்ணும்போது ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகட்டும், அவங்களோட மெனோபாசல் ஸ்டேஜ் ஆகட்டும், இல்லை ஒரு ப்ரெக்னன்சி டைம் ஆகட்டும், இந்த மாதிரியான ஒவ்வொரு கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் மாற்றம் அப்படின்றது நம்மளால விவரிக்கவே முடியாது. It's a very painful change.
Yes.
So அது உணர்ந்து பார்த்தாதான் நம்மளால அதை வந்து புரிஞ்சுக்க முடியும்.
Yes.
So ஈஸியா வந்து கேலி பண்ணிட்டு போறது ரொம்ப ஈஸி, ரைட்? இது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, பட் பெண்கள் தான் பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து தாக்கப்படுறாங்க. ஸோ அதனால தான் சொல்றேன்.
Yes.
ஏன்னா ஆண்களுக்கும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் நடந்திருக்கு. பட் நிறைய ஆண்கள் வந்து அதை வந்து கடந்து போயிடுவாங்க. உள்ளுக்குள்ள அழுதாலுமே வெளியில வந்து அதை வந்து ஓப்பனா காட்ட முடியும். பட் பெண்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அது வந்து ரொம்ப சென்சிட்டிவா ஒரு விஷயமா தான் அவங்க பார்ப்பாங்க.
எனக்கு சைக்காலஜிக்கல் கொஸ்டின் ஒரு கொஸ்டின் இருக்கு. லைக் நீ சொன்னது ஒரு பாயிண்ட் வந்து மென் அதை ஈஸியாக கடந்து போறாங்க, ஃபீமேலால அதை ஈஸியாக கடந்து போக முடியல. எதனால அவங்களால ஈஸியாக அதை கடந்து போக முடியல? ஏன் ஆண்கள் வந்து அதை அந்த ஒரு விஷயத்தை வந்து சென்சிட்டிவா எடுக்கிறது கிடையாது, பெண்கள் அதை வந்து ஏன் சென்சிட்டிவா எடுக்கிறாங்க?
சரி, ஆண்கள் வந்து அதை சென்சிட்டிவா எடுக்க எடுக்க அவனோட அந்த ஒரு லெவல் ஆஃப் கமிட்மெண்ட்ஸு அண்ட் அவன் இருக்கிற என்வாயர்மெண்ட்டு அண்ட் அவன் பார்க்குற ஒரு ஜாப், இது எல்லாமே பார்த்தேன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீ கடந்து போ அப்படின்னு தான் அவனை இன்சிஸ்ட் பண்ணும். அந்த இடத்துல வந்து அவனால ஸ்டக் ஆகி நிக்க முடியாது. பட் லேடிஸை பொறுத்த வரைக்கும் நீ இப்ப நார்மலா பாரு, நம்ம வீட்லயே அம்மா அப்பா சண்டை போடுறாங்க அப்படின்னா, சண்டை நடந்து அம்மா வந்து ஒரு நாள் ஃபுல்லா அப்பா கிட்ட பேசாம இருப்பாங்க, இல்ல சாப்பிடாம இருப்பாங்க, இல்ல தன்னோட குழந்தைகிட்ட வந்து அந்த கோவத்தை காண்பிப்பாங்க. ஆனா அப்பாவானவர் என்ன பண்ணுவாருன்னா, அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துல அவரோட அந்த என்டையர் சினாரியோவே வந்து சேஞ்ச் ஆயிடும். அன்னியன் படத்துல விக்ரம் சேஞ்ச் ஆகுற மாதிரி அவரு ஒய்ஃப் கிட்ட அப்பதான் சண்டை போட்டு வந்திருப்பாரு. ஆனா குழந்தைங்க கிட்ட வந்து அப்படியே எதிர்மறையா நடப்பாரு. சோ அந்த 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 ஒரு விஷயத்த நம்ம சென்சிட்டிவா நம்ம மைண்ட்ல வந்து கேரி பண்ணிட்டு நம்மளால வந்து அவ்வளவு ஈஸியா வந்து நகர்ந்து இனி ஒரு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால போக முடியாது. அது ஒரு டேயா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு ஒன் ஹவரா இருந்தாலும் சரி. பட் லேடிஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த மூட் ஸ்விங் அப்படின்ற விஷயங்கள்லாம் ரொம்ப காமனா இருக்கும். Because அது வந்து ஒரு ஒரு ஃபீமேல் ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னு கூட நம்ம சொல்லலாம், ரைட்? ஒரு மருத்துவ ரீதியா பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ நீ பார்த்தேன்னா சில தாக்கங்கள், இப்போ வந்து நம்ம லைஃப்ல நடந்த சில தாக்கங்கள், ரொம்ப நம்மளால வந்து மறக்க முடியாத தாக்கங்களை கூட லேடிஸ் ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க ஆழ் மனசுல இருந்தாலுமே அதை ஈஸியா ஒரு வைராகியத்தோட ஹேண்டில் பண்ணி அவங்க லைஃப்ல வந்து நிறைய பேர் நிறைய இடத்துல நிறைய லெவல்ல வந்து அச்சீவ் பண்றதெல்லாம் நம்ம பாக்குறோம்.
பட் அந்த லெவல்ல இருக்கிற லேடிஸாலையும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்களால அதை வந்து ஈஸியா வந்து கேரி ஆன் பண்ண முடியாது.
எஸ்
அந்த இடத்துல அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஆளா மாறிடுவாங்க. அதான் உண்மை.
எஸ் பாலா, எனக்கு ஒரு இன்னொரு கொஸ்டின் பாலா. லுக், இந்த பிசிக்கல் பாடியை பொறுத்த வரைக்கும் பாய்ஸ் வந்து அதை ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? நம்ம காஸ்மெட்டிக் சென்ஸ்லேயும் சரிதான், பியூட்டி விஷயத்துலேயும் சரிதான், நம்மளை அழகுபடுத்துறதும் சரிதான். பாய்ஸ் வந்து அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிசிக்கல் பாடி அண்ட் அதே மாதிரி காஸ்மெட்டிக் சென்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அது நம்ம தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டி சென்ஸுக்கும் அண்ட் அதே மாதிரி ஒரு பியூட்டி ஒரு காஸ்மெட்டிக் சென்ஸுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் வருதா?
இல்ல இல்ல, நீ அதை அப்படி பார்க்க முடியாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு ஈக்குவலா ஜென்ஸுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா
ஆனா ஜென்ரலைஸ் பண்ண முடியாதுல்ல பாலா, ஜென்ரலைஸ் பண்ண முடியாதுல்ல எப்பவுமே.
ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. அண்ட் மோர் ஓவர் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, இப்ப நம்ம அம்மா ஜென்ரேஷன்ல இருக்கிற ஒரு லேடிஸ் எடுத்துக்கோ, அண்ட் நம்ம ஜென்ரேஷன்ல இருக்கிற லேடிஸ் எடுத்துக்கோ, இதுல பார்த்தோம்னா அந்த ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா மிக மிக சொற்பமான ஒரு நம்பர் தான் நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா அவங்க வந்து பெரிய மீடியா பிரசன்ஸ் எல்லாம் இருக்காது, போட்டோஜெனிக்கா வந்து இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, சோசியல் மீடியால ஒரு செல்ஃபி எடுத்து போடணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி கிடையாது. இந்த ஜென்சி ஜென்ரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சோசியல் மீடியா பிரசன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். லைக் பிசிக்கலி அவங்க வந்து ஒரு கேதரிங்ல அப்பியர் ஆகுறாங்களோ இல்லையோ, சோசியல் மீடியால அவங்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது 4 பேர் நம்மளோட போட்டோ பார்க்கணும், நாலு விதமான கமெண்ட்டுகள் வரும், அதுல எதுவும் தப்பா போயிடக்கூடாது, நம்மள எல்லாருமே வந்து நீ சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லணும், ஒரு பாசிட்டிவிட்டியை எதிர்பார்த்து போடுறாங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டன்ஸ் வந்து அதிகமாக அதிகமாக இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, இந்த சோசியல் மீடியா அடிக்ஷனே பார்த்தீங்கன்னா நிறைய பேரை இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்து மாற வைக்கும். எப்படின்னா பிஃபோர் ஆஃப்டர் எஃபெக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப ஏஐனால என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகே, நான் வந்து 30 நாள் புஷ்அப்ஸ் எடுத்தேன், நான் வந்து 60 நாள் ஸ்கிப்பிங் பண்ணேன், நான் இந்த கஞ்சியை குடிச்சேன், எனக்கு வந்து உடல் எடை எப்படி ஆயிடுச்சு, நான் ஜீரோ ஃபிட்டுக்கு வந்தேன், இந்த மாதிரி நிறைய ஃபேக்கான இன்ஃபர்மேஷன் சோசியல் மீடியால கண்ணாபின்னான்னு போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன ஆகுறாங்கன்னா, ஓ நம்ம இதை பண்ணியாச்சுன்னா நம்மளாலையும் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா சொல்றேன், ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மேல் பிரஸ்ட்னு சொல்லுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அநேகமா நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு, ஆமா, அந்த ஒரு ஒரு ஃபீமேல் மாதிரியான அப்பியரன்ஸ் இருக்கும்.
எஸ்
இதை ஒரு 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 ஹெல்த் கோச் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து கண்டினியூஸா ஒரு நாளைக்கு வந்து 30 புஷ்அப்ஸ் வச்சு 30 நாள் எடுத்தீங்கன்னா உங்க ஷேப் அப்படியே வந்து வேற லெவல்ல மாறிடும், இங்க இருக்கிற ஃபேட் எல்லாம் கரைஞ்சு போயிடும் அப்படின்றாரு. அண்ட் சயின்டிபிக்கலி பார்த்தீங்கன்னா it's not at all possible. Okay, so இதை பார்த்துட்டு ஒரு 40 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 40-50 பேர் வந்து இதை பார்த்து இன்ஃபுளுன்ஸ் ஆகி அவனும் இது மாதிரி மாங்கு மாங்கு மாங்குன்னு புஷ்அப்ஸ் அடிப்பான்.
okay.
அண்ட் 30வது நாள் அவனுக்கு ஃபர்ஸ்ட் நாள் எப்படி இருந்துச்சோ அதே தான் 30வது நாள் இருக்கும். அதை பார்க்கும்போது நீ மென்டலி ஸ்ட்ரெஸ் ஆகவே மாட்டேன்.
எஸ், கரெக்ட். நீ சொல்றது கரெக்ட் பாலா.
ஒரு எதிர்பார்ப்பை வந்து அதிகப்படுத்தி அவங்க ஒரு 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 ஹைப்பர் லெவலுக்கு போய் அவங்க பண்ணிட்டு இருப்பான். ஓகே, ஸோ இந்த மாதிரி இப்போ இருக்கிற என்ன கேட்டாச்சுன்னா social media is one of the reasons.
எஸ்.
நீ கேட்ட கேள்விக்கு.
லுக், இந்த மாதிரி ஆக்ட்ரஸஸ், இந்த மாதிரி பெரிய பிரபலங்கள் வந்து இந்த காஸ்மெட்டிக் பார்த்துருப்பேன் நிறைய சோஷியல் மீடியால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேக்ல வந்து இவ்வளோ காஸ்மெட்டிக் இருக்கும். அதாவது ஐல இருந்து ஸ்கின், லிப்ஸ், தென் அதே மாதிரி அந்த சன் எக்ஸ்போஷரை கம்மி பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபரும் வந்து ஒரு 10,000லேருந்து 50,000 15,000 வரைக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி சொல்றேன். ஆன் ஆவரேஜ் அதை யூஸ் பண்றதையும் அதே மாதிரி பேக்ல இருக்கிற விஷயத்தையும் பொட்ரை பண்றாங்க இல்லையா? இந்த பொட்ரை பண்றதுனால அவங்களுக்கு ஒரு காஸ்மெட்டிக் சென்ஸுங்கிறது வந்து சோஷியல் மீடியால வெளிப்படுத்துறாங்க. இதுவும் ஒரு ப்ரெஷர் தானே உண்மையில. நார்மலா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இது ப்ரெஷரா அதோ இது நெகட்டிவ் சென்ஸ் தான் இருக்கணுமா? ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து தானே வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் தானே வந்து பார்த்தோன்னா ஒரு சைக்காலஜிக்கல் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பிசிக்கல் விஷயத்துக்கு ஒரு அட்ராக்ஷனோ பிசிக்கல் விஷயத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா இது எகைன் நான் சொன்ன மாதிரி தான், இந்த சோசியல் மீடியால வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆகுறவங்க தான் அதிகம். இப்போ ஒரு ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நீயா நானால அந்த கொரியன் டிராமாஸ் வந்து அதிகமா பாக்குற நபர்கள், அதால வந்து அதிகமா ஈர்க்கப்பட்ட நபர்கள் அந்த கொரியன் டிராமா பார்த்து கொரியன் ஸ்கின் கொரியன் ஸ்கின்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியால வந்து ப்ரோமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இதை தேய்ச்சாச்சுன்னா கொரியன் ஸ்கின் மாதிரி ஆயிடும். கொரியன் ஸ்கின் அது அவங்களோட நேச்சர். அது நம்மளால வந்து வெளில பெயிண்ட் அடிச்சா வேணா வர வைக்கலாம். அது உட்காந்துட்டு நீ வந்து பப்பாளி பழத்தையும் பைனாப்பிளையும் போட்டு தேய்ச்சா அது வராது. ஆனா அதே வந்து கிரேஸா வந்து போற எவ்வளவோ அந்த நிகழ்ச்சியில வந்து நிறைய அதை பத்தின விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு பையன் அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 21 22 வயசு தான் இருக்கும். அந்த கொரியன்ல வர கேரக்டர் மாதிரி, அந்த கொரியன் டிராமாஸ்ல வர கேரக்டர் மாதிரி அவன் மாத்திக்கிட்டான். அவனோட ஹேர் ஸ்டைல், அவனோட ஃபேஷியல் அப்பியரன்ஸ், இதுக்காக அவன் என்னென்ன காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்தான் அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்ல முடியாது, நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி இந்த மீடியா இன்ஃபுளுன்ஸ் அப்படின்றது ஒரு மனிதனை வந்து பெரிய மனநிலைமையில வந்து பெரிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்துது in terms of beauty concept.
Yes Bala. So நம்ம இதை முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஜேர்னலிஸ்ட் கேட்ட கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா யார் எந்த ஒரு நபரையும் வல்னரபிள் ஆக்கும். எஸ்பெஷலி சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆக்ட்ரஸஸ்க்கு மேலே நிறைய பர்சனல் கொஸ்டின்ஸ் கேட்கும்போது ஒவ்வொரு சினிமா ஆக்ட்ரஸும் அவங்களோட ஸ்டாண்ட் வெளிப்படையாக சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜேர்னலிஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க. பர்சனல் ஸ்பேஸுங்கிறது எப்பவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரைவசி, பர்சனல் ஸ்பேஸ், எந்த கொஸ்டின் கேட்கலாம் எந்த கொஸ்டின் கேட்கக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ரொம்ப பர்சனல் ஆகிட்டு ரொம்ப ஜாலியாக பேசும்போது சில விஷயம் சென்சிட்டிவ் ஆகும், சில விஷயம் சென்சிட்டிவ் ஆகாது. சில ஆக்ட்ரஸ் வந்து ஈஸியாக தாண்டி போவாங்க, சில ஆக்ட்ரஸ் எல்லாம் ஈஸியாக தாண்டி போக முடியாது. ஸோ இதெல்லாமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் சில கொஸ்டின்ஸ் நம்ம முன்வைக்கிறோம். ஸோ ஒரு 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 ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ஒரு டிபேட்டாக இருக்கட்டும், ஆர் ஒரு போட்காஸ்டாக இருக்கட்டும், எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதுங்கிறது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வரணும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா லுக் எல்லாருக்குமே வந்து நல்ல பேர் எடுக்கணும், நல்லபடியா நல்ல மாதிரியா நம்ம இன்வால்வ் ஆகணும், அண்ட் எல்லா மக்களும் நம்ம நல்லபடியா பேசணுங்கிற ஆசை இருக்கதான் செய்யும். That is fair. So அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் சைட்லையும் சரிதான் அண்ட் ஆக்டர் சைட்லையும் சரிதான், பப்ளிக்கோடைய ஒரு ஒப்பீனியனை வந்து எடுத்துக்கிற விதம் ரொம்ப ரொம்ப important, even though it is a controversial and most vulnerable topic. So thank you very much Bala.